அரங்குகளில் லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரை.
திருவிடைமருதூர் அருகே வாய்க்கால்கள் தூர்வாரப்படாத நிலையில் நியூஸ் செவன் தமிழில் செய்தி வெளியானது. இந்நிலையில் தற்போது வாய்க்காலில் செடிகளை நீர்வள ஆதாரத்துறையினர் அகற்றி வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்கும் தகவல்களை தற்போது பார்க்கலாம். விக்னேஷ், வணக்கம். திருவிடைமருதூரில் சாலடி பயிர்கள் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்களானது நீரில் மூழ்கிய செய்தியை நாம் வெளியிட்டிருந்த நிலையில் தற்போது வாய்க்கால்கள் சீரமைக்கப்பட்டு வருகின்றன, தூர்வாரப்பட்டு வருகின்றன. இந்த நடவடிக்கையை அதிகாரிகள் மேற்கொண்டு வரும் சூழலில் இந்த விவசாயிகள் என்ன தெரிவிக்கிறார்கள்?
வணக்கம் கனகதாரா. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே இரண்டாம் கட்டளையிலிருந்து அம்மன்குடி முத்தையாற்றில் வடியும் வகையில் மூன்றாம் கட்டளை வடிகால் வாய்க்கால் அமைந்துள்ளது. சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் திருமணம்பேட்டை இரண்டாம் கட்டளை, முதல் கட்டளை, நந்திவனம் மூன்றாம் கட்டளை, புத்தகரம், நடார் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவு விவசாய நிலங்களில் இருந்து தண்ணீர் வடியும் வகையில் இருந்து வந்த இந்த மூன்றாம் கட்டளை வடிகால் வாய்க்கால் இருந்து வருகிறது. பல வருடங்களாக இந்த வடிகால் வாய்க்கால் தூர்வாரப்படாததால் முழுவதுமாக செடிகள் மண்டி காணப்பட்டது. இதனால் மழைக்காலங்களில் வயல்களில் தேங்கும் நீர் வடிவதற்கு வழி இல்லாமல் வயலிலேயே தேங்கி பயிர்கள் சேதமாகும் நிலையும் உருவாகியது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இரவு நேரங்களில் பெய்து வந்த கனமழையால் சம்பா தாளடி பணிகள் மேற்கொள்ளப்பட்ட நடவு செய்த இளம் பயிர்கள் மழை நீரில் மூழ்கி சேதமடைந்தது. இதனால் கவலையடைந்த விவசாயிகள் குறிப்பிட்ட தூரம் வரை தங்களால் முடிந்த அளவுக்கு வடிகால் வாய்க்காலில் உள்ள செடிகளை அகற்றி அந்த பணியில் ஈடுபட்டனர். இந்த வடிகால் வாய்க்காலை தூர்வாரி தண்ணீர் வடிய ஏதுவாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், அரசு துறை அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம் என பலரிடம் கோரிக்கை வைத்தும் எந்த பயனும் அளிக்கவில்லை எனவும் இந்த வடிகால் வாய்க்காலை முழுமையாக தூர்வாரி தர வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இந்த இது குறித்து செய்தி தொகுப்பானது கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நமது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் கனமழையானது டிட்வா புயல் எதிரொலி காரணமாக கடந்த சில தினங்களாக பெய்து வந்தது. இதனை அடுத்து நீர்வள ஆதாரத்துறையினர், தமிழ்நாடு அரசினுடைய நீர்வள ஆதாரத்துறையினர் இந்த வடிகால் வாய்க்காலில் உள்ள செடிகளை அகற்றும் பணியில் கடந்த இரண்டு தினங்களாக மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் விவசாய பிரச்சனைகளுக்கு அரசு அரசின் கவனத்திற்கு கொண்டு சேர்க்கும் வகையில், அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் நமது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சிக்கு இப்பகுதி மக்கள் தொடர்ந்து நன்றி தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இந்த இது போன்ற வாய்க்கால்களில் செடிகள் மண்டியிருக்கக்கூடிய நிலையில் இதனை செய்தியாக வெளியிட்ட பிறகு இதனை அரசு கவனம் செலுத்தி இதனை அகற்றும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ். தொடர்ந்து செய்திகளை சூப்பர் ஃபாஸ்ட் நியூஸ்.